கனடாவின் பிரபலமான ஹேர் ஸ்ப்ரேகள், டெக்ஸ்சர் ஸ்ப்ரேகள் மற்றும் ட்ரை ஷாம்பூக்கள் தேவையான அபாய லேபிள்கள் இல்லாத காரணங்களால் கடைகளில் இருந்து திரும்ப பெறப்படுவதாக ஹெல்த் கனடா அறிவித்திருக்கின்றது. தேவையான அபாய சின்னங்கள், சமிக்ஞை வார்த்தைகள் மற்றும் பாதுகாப்பு தகவல்கள் இல்லாமல் இருப்பதால் மக்கள் இந்த முடி தயாரிப்புகளை தவறாக பயன்படுத்தக்கூடும் என்றும் அது கடுமையான காயங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் பெடரல் கவர்மெண்டினுடைய அந்த நிறுவனம் தன்னுடைய திரும்ப பெறும் அறிவிப்பிலே தெரிவித்திருக்கின்றது. இந்த திரும்ப பெறும் அறிவிப்பிலே டிசைன் மீ பிராண்டின் ஏழு தயாரிப்புகள் அவற்றின் யூனிவர்சல் ப்ராடக்ட் கோட்டுடன் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நேர்கள் திரையில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த திரும்ப பெறும் அறிவிப்பு முதலில் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. ஆனால் பின்னர் மேலும் பல தயாரிப்புகள் இதில் சேர்க்கப்பட்டிருப்பதாக கனடா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கு இடையில் கனடாவில் பாதிக்கப்பட்ட முடி தயாரிப்புகளில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவை விற்கப்பட்டுள்ளன என்றும் நிறுவனம் கூறியிருக்கின்றது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நாட்டில் எந்தவிதமான அசம்பாவிதங்களோ அல்லது காயங்களோ ஏற்பட்டதாக நிறுவனம் எந்த அறிக்கையும் பெறவில்லை என்றும் கனடிய சுகாதாரத்துறை மேலும் கூறியிருக்கின்றது. நுகர்வோர் திரும்ப பெறப்பட்ட முடி தயாரிப்புகளை உடனடியாக பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டு மறு லேபிளிங்கிற்காக அவற்றை விற்பனையாளரிடம் திரும்ப தருமாறு கனடா சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள்.